ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நானும் நினைக்கிறேன். நான் வந்து இப்போது நியூவாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகி ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Long video first time try பண்ணலான்னு சொல்லிட்டு வெளியே அவுட்டோரில் உட்காந்து சமைக்கலான்னு சொல்லிட்டு புதுசாக யூடியூப்காக சிங்கிள் கேஸு இதெல்லாம் வாங்கினேன், கேஸு அதெல்லாம் வாங்கினேன் கைஸ். நான் இதுதான் அந்த புது ஸ்டவ். இது வெளியே உட்காந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு என்னோடய வீட்டு அவுட்டோரில் உட்காந்து இப்போ சமைக்கிற வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன சமைக்கலன்னா நண்டு செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கைஸ். அது தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் இப்போது எப்படின்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சோம்பு போட்டு இப்போ கருவேப்பிலை போடணும் கைஸ். அது போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா வெங்காயம் வந்து எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா எவ்வளோ நம்ம வதக்க வதக்க அந்த டேஸ்ட் நல்லா கொடுக்கும் கைஸ். நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணணும் நெக்ஸ்ட்டு. அது நல்லா வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இதுவும் ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. என்னென்னா ஒரு செம்ம வெயில் வெளியே, ஏன் ஸ்டார்ட் பண்ணோன்ற அளவுக்கு வெயில், சரியான வெயில் கைஸ் வெளியே. இது எல்லாமே வெளியே சமைக்கலாம் தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு வெளியே போனேன். இது ஒன்று சமைக்கிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகி ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அகைன் உள்ளே கொண்டு வந்து லாஸ்ட்டாக கூட நான் உள்ளே எடுத்து வந்து சமைச்சிக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டேன். ஏன்னா வெயில் ரொம்ப தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஓவர் ஸ்வெட்டிங் ஆகி உள்ளேயே வந்துட்டேன் கைஸ். நான் நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு, இது வந்து என்னோடய வீட்டு எனக்கு பேக் சைடில் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க செடிங்கெல்லாம், இது எனக்கு பேக் சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து வீட்டில் இருக்க செடி, முருங்கை மரம் அதெல்லாம். இப்போ நல்லா அது வெங்காயம் வதங்குற வரைக்கும் வதங்கிட்டு முடித்தோடனே பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சா. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தெரியுதா கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கா? இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம் கைஸ். தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஸ்வீட்னஸாக இருக்கும், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க தக்காளியை. தக்காளி நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் தக்காளி இப்போ நல்லா வதங்கணும் கைஸ். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி எப்படி என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சுன்னா, எங்கள் அத்தை எங்கள் அக்காலாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அதனால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு கைஸ். எப்பயோ வாங்கி இது வாங்கி 1 வீக் ஆகுது இந்த கேஸ் வந்து. பட் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால எடுக்காமல் இருந்தேன். இன்றைக்கி நேற்று எல்லாம் கெஸ்ட்டெல்லாம் வந்ததுனால வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஸ்டாண்ட்லாம் வாங்கி நானே ஓனாக வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி போட்டு நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க கைஸ். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இவ வந்து என்னோடய சின்ன பொண்ணு, செம்ம வாள், சின்ன பொண்ணும் பெரிய பொண்ணும் வெளியே வச்சுட்டே தான் கைஸ் சமைச்சேனே. கஷ்டப்பட்டு எப்படியோ ஒன்று நண்டு சமைச்சு முடிச்சுட்டு மீன் குழம்பும் சமைச்சேன். அது வந்து வீடியோ ஆனால் எடுக்க முடியல. கொஞ்ச நேரம் அதை போடும்போது லைவ் போட்டிருந்தேன் நான், அதனால் வீடியோ எடுக்கல. இது மட்டும் தான் வீடியோ எடுத்தேன். சண்டே ஸ்பெஷல் என்னென்னன்றது நெக்ஸ்ட் நண்டு குழம்பு வச்சோம், அது நான் வீடியோ போடுறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் நான். இப்போது இது நண்டு மட்டும்தான் வீடியோ எடுத்தது. போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கணும் கைஸ், சரிங்களா? பெப்பர் நல்லா போடணும் நண்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சளியெலாம் நல்லா எடுக்கிறதுக்காக தான் நண்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் கம்மியாக ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பெப்பர் மட்டும் நிறைய லாஸ்ட்டாக இறக்கும் போது போடணும் பெப்பர் நிறையா. நண்டு இப்போ எடுத்து போட்டுக்கிறேன் கைஸ். நண்டு சின்ன சின்னதாக இருக்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெருசாக இருக்கிறதுல ஃப்ளஷ் இருக்கும், பட் சின்னதாக இருக்கிறது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடணும் கைஸ். நல்லா மூடி வச்சுட்டு நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வேகணும். அப்போ தான் உள்ளே இருக்க ஃப்ளஷ் வந்து நல்லா குக் ஆகிருக்கும். அதை நம்ம கடிச்சே சாப்பிட உடச்சாலே அழகாக தனியாக உள்ள லேயராக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய தண்ணி ஊற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தண்ணி நல்லா சுண்டதுக்கப்புறமேட்டா பெப்பர் போட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு ஸ்டாப், இதை இறக்கிட வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது ரெசிபி போடணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஏதாவது ரெசிபி நான் போடுறேன், நீங்கள் கேட்குறத நான் போடுறேன் கைஸ். நான் இதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன்லாம் நான் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் கைஸ். ஏன்னா வெளியே ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால சமைக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஈவினிங் டைமில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸு அந்த மாதிரிலாம் ஏதாவது செஞ்சு வீடியோ போடலாம், சரிங்களா? நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. என்ன போடணுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஆஃப்டர்நூனில் மட்டும் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் என்ன வேணும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்லா பாருங்கள், இது பெரிய ஒரு நண்டு ஒன்று இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து பெப்பர் போட்டு வெயில் தாங்க முடியலன்னு உள்ளே வந்துட்டேன் கைஸ். ரொம்ப வெயிலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நண்டு போய்.